ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் உரைநடை தமிழ் இயல் ஒன்று பகுதி மூன்று கூடுதல் வினாக்களை பார்க்கலாம். முதலில் பலவுள் தெரிக. செந்தமிழ் சொற்பிறப்பியல் பிறப்பியல் அகர முதலி முதலி திட்ட இயக்குநராக பய பணியாற்றியவர் சாலை இளந்திரையன், மு. வரதராசன், தேவநேய பாவாணர், பரணர். விடை தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் Caldwell, Veeramamunivar, G U Pope, Nakkeerar. விடை கால்டுவெல். நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்றவர் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, வரதராஸ் வரதராசனார். விடை பாரதியார். ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்தப்பட்ட மொழி ஆங்கிலம், தமிழ், சமஸ்கிருதம், கன்னடம். விடை தமிழ். தவறானதை தேர்ந்தெடு. கிளை, சினை, போத்து, கோல். விடை கோல். பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. கீரை தண்டு, வேப்பங்கொழுந்து, பனங்குருத்து, நெல் துளிர். விடை கீரை தண்டு. பூவின் தோற்ற நிலை போது, அலர், வி, அரும்பு. விடை அரும்பு. Please like, share and subscribe Leela kids channel. இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு ஷார்ட் வீடியோஸாகவும் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள், உங்களுக்கு விடைகள் வந்து மனசில் பதியும். ஆன்சர்ஸ் எழுதுறதுக்கு பப்ளிக் எக்ஸாமில் உங்களுக்கு ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your public exam. சரியானவற்றை தேர்ந்தெடு. மாம்பிஞ்சி, பனம்பிஞ்சி, வாழை கச்சல், எல் பிஞ்சி. விடை வாழை கச்சல். Please like, share and subscribe Leela kids channel. கோடிட்ட இடங்களை நிரப்புக. கரும்பின் இலையை தோகை என்றழைப்பர். பாவாணர் பிறந்த ஊர் சங்கரன் கோவில். பூ வாடிய நிலையை செம்மல் என அழைப்பர். கோட்டான் உட்கார்ந்திருந்ததனால் கெட்ட காயை கோட்டான் காய் அல்லது கூகை காய் ஆகும். தமிழ் சொல்வள கட்டுரையை எழுதியவர் பாவாணர். போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபன். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் ரா. இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் அல்லூர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் ரா. இளங்குமரனார். இளங்குமரனார் உருவாக்கிய நூலகம் பாவாணர் நூலகம். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் இளங்குமரனார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகரமான லிசுபனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேறிய மொழி தமிழ்மொழி. ரோமன் வரிவடிவில் அச்சிடப்பட்டுள்ள நூல் கார்டிலா. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி தமிழ். கடல் கடந்து முதன் முதலில் அச்சேறிய தமிழ் மொழி பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ள மலர் ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். தமிழ்த்தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் இளங்குமரனார். இளங்குமரனார் தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருகிறார். மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை கன்று. சம்பா நெல்லில் மட்டும் அறுபது உள்வகைகள் உள்ளன. பிரித்து எழுதுக. அடிப்பகுதி அடி கூட்டல் பகுதி, தோற்ற நிலை தோற்றம் கூட்டல் நிலை, செந்நெல் செம்மை கூட்டல் நெல், மேற்பகுதி மேல் கூட்டல் பகுதி, பழங்காலம் பழமை கூட்டல் காலம். சேர்த்து எழுதுக. செம்மை கூட்டல் மொழி செம்மொழி, வாழை கூட்டல் கச்சல் வாழை கச்சல், கூலம் கூட்டல் கடை கூலக்கடை, அறிவு கூட்டல் ஒழுக்கம் அறிவொழுக்கம். பொருத்துக. சொல் கழை மூங்கில், தட்டை சோளம், தாள் நெல், தண்டு வாழை, கோல் நெட்டி. சொல் அதற்கான விடை மா வடு, பலா மூசு, வாழை கச்சல், தென்னை குறும்பை, பாக்கு நுழாய். நிறுத்தற் குறியீடு எழுதுக. வரகு, காடைக்கன்னி, குதிரைவாலி முதலிய சிறு கூலங்கள் தமிழ்நாட்டிலன்றி வேறெங்கும் விளைவதில்லை. வரகு கமா காடைக்கன்னி கமா குதிரைவாலி முதலிய சிறு கூலங்கள் தமிழ்நாட்டிலின்றி வேறெங்கும் விளைவதில்லை. ஃபுல் ஸ்டாப் முற்றுப்புள்ளி. பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரை கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையில் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. பாவாணரின் சொல்லாய்வு மேற்கோள் குறி கொடுத்திருக்காங்க. சொல்லாய்வு கட்டுரைகள் அது முடிஞ்சிருக்கு. நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. முற்றுப்புள்ளி. விடைக்கேற்ற வினா அமைக்க. திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? Please like, share and subscribe Leela kids channel. நெட்டி மிளகாய் செடியின் அடியை கோல் என்பர். நெட்டி மிளகாய் செடியின் அடியை எவ்வாறு அழைப்பர்? திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை ரா இளங்குமரனார் அமைத்தார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? தமிழில் சொல்லாய்வு கட்டுரைகளை பாவாணர் எழுதினார்.
தமிழில் சொல்லாய்வு கட்டுரைகளை எழுதியவர் யார்? சந்தி பிழை நீக்கி எழுதுக. இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டும் சிறப்பாக காட்டப்பெறும். இங்கு இப் பயிர் வகை இச் சொற்கள் மட்டும் சிறப்பாக இக் காட்டப்பெறும். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கு இடையில் நீத்தி தன்னை நீத்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கு இடையில் நீந்தி இத் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி இக் கொண்டுள்ளது தமிழ். Please like, share and subscribe Leela Kids channel. குருவினா: தாவரங்களின் இலை வகைகளை எவ்வாறு அழைப்பர்? தாவரங்களின் இலை புலிவேம்பின் இலை இலை, நெல் புல்லின் இலை தாள், சோளம் கரும்பின் இலை தோகை, தென்னை பனையின் இலை ஓலை, காய்ந்த தாளும் தோகையும் சுண்டு, காய்ந்த இலை சருகு. காய்ந்த தாளும் தோகையும் சண்டு. தாவரங்களின் நுனி பகுதியை கொழுந்து எவ்வாறு அழைப்பர்? தாவரங்களின் நுனி பகுதி நெல் புல்லின் நுனி துளிர் அல்லது தளிர், புளி வேம்பின் நுனி முறி அல்லது கொழுந்து, சோளம் கரும்பு தென்னை பனையின் நுனி குருத்து, கரும்பின் நுனியை கொழுந்தா கொழுந்தாடை எனவும் அழைப்பர். Please like, share and subscribe Leela Kids channel. ஒரு நாட்டாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கான வழியாது? திருந்திய மக்களை மற்ற உயிரினின் உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழியாதலில் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிக நாகரிகத்தை அளந்தறிவ அளந்தறிவதற்கு சிறந்த வழியாகும். மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே இயலக்கூடியது யாது? பொருளை கூர்ந்து நோக்கி நுண்பாகுபாடு செய்து அவற்றுக்கு ஏற்ப பருப்பொருட்கள் பருப்பொருட் சொற்களும் நுண்பொருட் சொற்களும் அமைத்து கொள்வது சிறந்த மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே இயலும். தேவநேய பாவாணரின் பிறப்பு பற்றி கூறுக. திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு அன்று ஞானமுத்து பரிபூரணம் இணையருக்கு மகனாக தேவநேய பாவாணர் பிறந்தார். பழங்களின் மேற்பகுதியை குறிக்கும் சொற்கள் யாவை? மிக மெல்லிய தா மெல்லியது தொளி, திண்ணமானது தோல், வன்மையானது தோடு, மிக வன்மையானது ஓடு, சுரையின் ஓடு, குடுக்கை, தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி மட்டை, நெல் கம்பின் முடியை உமி, வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமியை கொம்மை என்று வழங்குவர்.
தாவரங்களின் குலை வகைகளை குறிக்கும் சொற்கள் யாவை? அவரை துவரையை கொத்து கொடி, முந்திரியை குலை, வாழையை தாறு, கேழ்வரகு சோளத்தை கதிர், நெல் தினையினை அலகு அல்லது குரல், வாழைத்தாற்றின் பகுதியை சீப்பு என்றும் வழங்குவர். தாவரங்களின் அடியிலிருந்து பிரித்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் யாவை? அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளையை சுவை, சுவையின் பிரிவை கொம்பு அல்லது கொம்பு, கொம்பின் பிரிவை கிளை, கிளையின் பிரிவை போத்து, போத்தின் பிரிவை குச்சி, குச்சியின் பிரிவை இணுக்கு என்று வழங்குவர். உலக பெருந்தமிழர் தமிழ்த்திரு ரா இளங்குமரனார் இளங்குமரனார் எழுதிய நூல்கள் யாவை? இலக்கண வரலாறு, பாவாணர் வரலாறு, புறந்திரட்டு வரலாறு, தேவநேயம், தமிழிசை இயக்கம், குண்டலகேசி உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, தனித்தமிழ் இயக்கம், யாப்பருங்கால உரை, காக்கை பாடினிய உரை. தமிழ் மொழியில் காணப்படும் இலையின் பாகுபாடுகள் யாவை? இலையின் வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என்ற பாகுபாடுகள் உள்ளன. நெட்டி செடி பற்றி எழுதுக. ஒரு இது ஒரு புல்வகை. கிளை செடியாக வளர்க்கப்பட்டு உழும் போது வயலுக்கு இயற்கை உரமாக பயன்படுகிறது. நைட்ரஜனை தன்பால் கிரகிக்கும் தன்மை உடையது. இதன் கரி வெடிமருந்து தயாரிக்க பயன்படுகிறது. இதன் தக்கை மீன்பிடி வலைகளுக்கு மிதவைகளாக பயன்படுத்தப்படுகிறது. Please like, share and subscribe Leela Kids channel. சிறுவினா: தாவரத்தின் அடிப்பகுதியை எவ்வாறெல்லாம் குறிப்பிடுவர்? நெல் கேழ்வரகின் அடித்தாள், கீரை வாழையின் அடி தண்டு, நெட்டி மிளகாய் செடியின் அடி கோல், குத்துச்செடி புதரின் அடி தூறு, கம்பு சோளத்தின் அடி தட்டு அல்லது தட்டை கரும்பின் அடி கழி, மூங்கிலின் அடி கழை, புளிவேம்பின் அடி அடி என்றே அழைக்கப்படுகின்றன. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கப்பெறும் சொற்கள் யாவை? பூவோடு கூடிய இளம்பிஞ்சி பூம்பிஞ்சி எனப்படும். இளம்காய் பிஞ்சு என்று அழைப்பர். மாம்பிஞ்சி வடு என்றும் பலாமூச்சு பலாப்பிஞ்சி மூசு என்றும் அழைக்கப்படுகிறது. தென்னை, பனை முதலியவற்றின் பிஞ்சி குறும்பை எனப்படும். சிறு குறும்பையை முட்டுக்குறும்பை என்றும் முற்றாத தேங்காயை இளநீர் என்றும் அழைப்பர். இளம்பாகை குழ இளம்பாக்கை நுழாய், இளநெல்லை கருங்கல், வாழை பிஞ்சுகளை கச்சல் என்றும் வழங்குவர்.
கெட்டுப்போன காய் கனிகளை எவ்வாறு அழைப்பர்? நுனியின் சுருங்கிய காய் சூம்பல் என்பர். சுருங்கிய பழத்தின் சிவியில் சிவியல், குளுகுளுத்த பழத்தை அழியல், குளுகுளுத்து நாறிய பழம் அல்லது காயை அழுகல் என்பர். புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனியை சொத்தை என்கிறோம். சூட்டினால் பழுத்த பிஞ்சு வெம்பல் எனப்படும். பதராய் போன மிளகாய் சொண்டு எனப்படும். கோட்டான் உட்கார்ந்திருந்ததனால் கெட்ட காயை கோட்டான் காய் அல்லது கூகைக்காய் என்பர். தேரை அமர்ந்திருந்ததனால் கெட்ட காய் தேரக்காய் ஆகும். தேரை அமர்ந்திருந்ததனால் கெட்ட தேங்காயை அல்லிக்காய் என்பர். தென்னையின் கெட்ட காய் ஒல்லிக்காய் எனப்படும். தானியங்களுக்கு வழங்கும் பெயர்களாக கூறப்படுவன யாவை? நெல், புல், கம்பு முதலிய தானியங்கள் கூலம் எனப்படும். அவரை, உளுந்து முதலியன பயிறு ஆகும். வேர்க்கடலை, கொண்டைக்கடலையை கடலை என்கிறோம். கத்திரி, மிளகாய் விதை என்றழைப்பர். புளி, காஞ்சிரையை காழ் என்பர். வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து முத்தாகும். மா, பனையின் வித்தை கொட்டை, தென்னையின் வித்து தேங்காய் என்றழைக்கிறோம். அவரை, துவரை பயிர்களை முதிரை என்றும் வழங்குகிறோம். பாவாணர் தமிழ் சொல்வளம் கட்டுரையில் விளக்கியுள்ளவை யாவை? பாவாணர் தமிழ் சொல்வளம் கட்டுரையில் வித்து வகை, வேர் வகை, அரித்தாள் வகை, காய்ந்த இலை வகை, இல இலைக்காம்பு வகை, பூமடல் வகை, அரும்பு வகை, பூக்காம்பு வகை, இதழ் வகை, காய் வகை, கனி வகை உள்ளிட்ட வகை, தாவர கழிவு வகை, விதை தோல் வகை, பதர் வகை, பயிர் வகை, கொடி வகை, மர வகை, கரும்பு வகை, காய்ந்த பயிர் வகை, வெட்டிய விறகு துண்டு வகை, மரப்பட்டை வகை, பயிர் சொறி செறிவு வகை, நிலத்தின் தொகுப்பு வகை, செய்வகை, நன்செய் வகை, வேலி வகை, காட்டு வகை ஆகியவற்றின் சொல் வளங்களையும் விளக்கியுள்ளார். Please like, share and subscribe Leela Kids channel. ஆறாம் உலக தமிழ் மாட்டின் தமிழ் மாநாட்டில் மாநாட்டு மலரில் இடம்பெற்றுள்ள தமிழ் மொழி பற்றிய குறிப்புகள் யாவை? கடல் கடந்து முதன் முதலில் அச்சேறிய தமிழ் போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகரான லிசுபனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் காடிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரிவடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. அன்றைய காலத்திலேயே கரும்பு, வெள்ளை என்ற இரு வண்ணங்களில் மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ் மொழியே.
தேவநேய பாவாணர் சிறுகுறிப்பு வரைக. காலம் ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு முதல் பதினைந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை. பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம் அம்மையாரின் மிகச்சிறந்த தமிழறிஞரும் சொல்லாராய்ச்சி வல்லுநரும் ஆவார். பெருஞ்சித்திரனாரால் மொழி ஞாயிறு, தேவநேய பாவாணர் என்று அழைக்கப்பட்டார். பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தார். நெடுவினா. பிற மொழிகளில் காண முடியாத சொல்வளத்தை தமிழ் மொழியில் காண முடியும் என்பதற்கு பாவாணர் காட்டும் சான்றுகள் யாவை? ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் புல மக்களாலும் அமையப்பெறும். தமிழ் பொதுமக்கள் உயர்ந்த பகுத்தறிவு உடையவர். எத்தனையோ மொழிகளிலும் கடல் கண்ட கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலிலும் இலையை குறிக்க லீஃப் என ஒரே சொல்லே உள்ளது. தமிழை பொதுமக்களை போல வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என பாகுபாடு வேறு மொழியில் இல்லை. தமிழ்நாடு எத்துணை பொருள் வளமுடையது என்பது அதன் வளம் விளைபொருள் வகையை வைத்து அறியலாம். பிற நாடுகளில் உள்ள கூலங்கள் எல்லாம் சிலவாகவும் சில வகை பட்டனவாகவும் இருக்க, தமிழ்நாட்டில் உள்ளவையோ பல வகையாகவும் கழிபல வகைப்பட்டுள்ளனாகவும் இருக்கின்றன. கோதுமையை எடுத்துக்கொள்ளேன். அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார்கோதுமை முதலிய சில வகைகளே உண்டு. தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டை, கார் என்றும் பல வகைகள் இருப்பது. அவற்றுள் சம்பாவின் மட்டுமே ஆவிரம்பூ சம்பா, ஆனை கொம்பின் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா முதலிய அறுபது உள்வகைகள் உள்ளன. ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள்.